ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் ஐந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒழுங்கான நற்குணசீலம் ஒருவரது வாழ்வின் கடைசி வரை இல்லை, அனைத்து யுகங்களின் இறுதி வரை நீடிக்கிறது. அது அமரத்துவமானதும் ஆத்மாவுடன் இணைந்ததும் ஆகும். பரிவு, கனிவு, பிரேமை, சகிப்புத்தன்மை, நேர்மை மற்றும் பொறுமை ஆகியவையே இப்படிப்பட்ட அமரத்துவமான குணங்களாகும். நாம் ஈடுபடும் செயல்களின் காரணத்தால் மட்டுமே பழக்கங்கள் உருவாகின்றன. இந்த பழக்கங்கள் புத்தியை வடிவமைக்கின்றன. நமது கற்பனைகள், விருப்பங்கள் மற்றும் செயல்களில் நாம் பின்னும் அனைத்தும் மனதில் ஒரு அழிக்க முடியாத முத்திரையை பதிக்கின்றன. இவற்றின் காரணமாக மனிதன் உலகத்தை பற்றி தனது சொந்த கருத்தை உருவாக்கிக் கொள்கிறான். மனிதனது தற்போதைய நிலைமை அவனது கடந்த ஜன்மத்தின் பலனாகும். இந்த பழக்கங்களே மனிதனது குணசீலத்தை உருவாக்குகின்றன. இயல்பு எவ்வாறாக இருந்தாலும் கூட கற்பனை மற்றும் கடைபிடிப்பின் மூலம் அதை மாற்ற முடியும். ஒரு தீய மனிதன் எப்போதும் அப்படியே இருக்க மாட்டான். புத்த பகவானின் வெறும் தரிசனத்தால் கொள்ளைக்காரனான அங்குலிமால் ஒரு நல்ல மனிதனாக ஆகவில்லையா? திருடனான ரத்னாகர் முனிவரான வால்மீகியாக மாறவில்லையா? மனிதனுக்குள்ளேயே அவனது தீய இயல்புகளையும் பழக்கங்களையும் மாற்றிக்கொள்வதற்கான திறன் இருக்கிறது. தன்னலமற்ற சேவை, துறவு மனப்பாங்கு, பக்தி, பிரார்த்தனை மற்றும் சுய பரிசோதனை ஆகியவை ஒரு புதிய சுவபாவத்தை, நடத்தையை பதிய வைக்குமாறு செய்யும். பிரேமவாகினி அத்தியாயம் ஒன்று. உங்களது சிந்தனைகள் சொல்லாக வெளிப்படுகின்றன. சொற்கள் செயல்களாக வெளிப்படுகின்றன. செயல்கள் பழக்கங்களாக வளர்கின்றன. பழக்கங்கள் குணசீலமாக நிலை பெற்று விடுகின்றன. எனவே உங்களது சிந்தனைகளையும் அவற்றின் வழிகளையும் கவனியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.